வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். புதுக்கோட்டை அருகே மகளிருக்கான தேனீ வளர்ப்பு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் வட்டார பகுதிக்குட்பட்ட பனங்குளம் பஞ்சாயத்தில் தமிழக ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பாக தேனீ வளர்ப்பு பற்றிய மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான பயிற்சி வகுப்பானது நவம்பர் பதினான்கு நேற்று நடைபெற்றது. வட்டார இயக்க மேலாளர் சகுந்தலாதேவி ஏற்பாடு செய்திருந்த இப்பயிற்சி வகுப்பில் உதவி திட்ட அலுவலர் கவியரசன் துவங்கி வைத்து பேசுகையில், தேனீக்களின் பராமரிப்பு நுட்பங்கள், இனத்தை தேர்வு செய்வது, இடத்தை தேர்வு செய்வது, தேனீ பெட்டிகளை வைக்கும் முறை, தேனீ கூட்டங்களை ஆய்வு செய்தல், தேனீகளுக்கு உணவு தரும் முக்கிய பயிர்கள் மற்றும் அதனை வளர்க்கும் முறையை பற்றியும் ஆலோசனையும் செயல்படுத்தும் முறைகளையும் விளக்கி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சிமன்ற தலைவர் தங்கராசு, மாவட்ட வள பயிற்றுனர் கருப்பையா, இருபதுக்கு மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் வாசன்.
இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மாசம் உங்களுக்கு பூக்கள் உள்ள விவசாயம் அதிகமா இருக்குது. அதான் பெலா சொல்றாங்க, பெலா இருக்குது, எலுமிச்சை இருக்குது, தென்னை இருக்குது, மா இருக்குது, சப்போட்டா இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது. இதெல்லாம் இல்லாம அந்த அந்த தைல மரம், அது யூக்கலிப்டஸ் மரம், அது அது அந்த பூ விடுற வரைக்கும் இருக்குமா?
ஆ,
இங்க இருக்கும்.
ம் இருக்குது.
அதுல எல்லாம் நல்ல தேன் எடுக்கும். அதுல இருந்து தேன் எடுக்கிறத அந்த அந்த தேனை ஸ்பெசிபிக்கா உள்ள கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் அந்த தேனை எடுத்து பாருங்க. மின்ட் ஸ்மெல், அதாவது ஒரு ஹால்ஸ் மிட்டாய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா எப்படி ஒரு ஃபீல் பண்றீங்க, எப்படி உணர்றீங்க, அது மாதிரி அந்த அந்த தேன்ல இருக்கும். பச்சை மிளகாய் ஏக்கர் கணக்கில் போட்டிருக்கீங்க, மருந்தே அடிக்காத தோட்டம் சார், என்னோட வந்து இயற்கை விவசாயம். அங்க கொண்டு போய் ஒரு அஞ்சு தேனி பெட்டியை வைங்க, அந்த பூக்கள்ல இருந்து தேன் எடுக்கும்.